நந்தா பெரியசாமி இயக்கியிருக்கும் படம் திரு மாணிக்கம் அனன்யா ஜோடியாக நடித்திருக்கும் இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடந்தது இதில் இயக்குநர்கள் அமீர் லிங்குசாமி சரண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பேசினார்கள் இயக்குனர் அமீர் பேசும்போது சின்ன வயதில் தான் செய்த திருட்டு பற்றியும் பாலாவிடம் உதவி இயக்குநராக இருந்தபோது தயாரிப்பாளர் கணக்கில் அவருக்கு தெரியாமல் வாங்கி மாட்டிக்கொண்ட சட்டை பற்றியும் வெளிப்படையாக பேசியதுடன் இப்போது அவர்களுக்கு அந்த கடனை நான் திருப்பித்தர எண்ணுகிறேன் அதற்கு காரணம் திரு படம் பார்த்ததுதான் என்று கூறினார் அமீர் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் வந்து சாத்தியம் சமதாகும் உண்டாகட்டும் நந்தா பிரியசாமி அவரை இயக்குனராக எனக்கு தெரியுறது முன்னாடியே அவங்க அண்ணன் எனக்கு வழக்கம் மதுரையில் அவருடைய தம்பி தான் நந்தா பிரியசாமினு எனக்கு தெரியாது ஸோ நந்தா பிரியசாமியை முதல் முதலில் சந்தித்தது வந்து இந்த கலசா டப்பிங் தட்டில் நான் ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் கீழே யுவன் சகி கூட அந்த அப்படி சாமி மேலே கல்லூரியின் கதை மிக்சிங்கில் இருந்தேன் மிக்சிங்கில் இருந்தவர் கீழே வந்து யுவன் கிட்ட பேசிட்டு போகும்போது சாமிக்கு மேலே வந்து பாருங்க ப்ராடக்ட் போய் மேலே போய் பார்த்துருக்கணும் அந்த இன்ட்ரோ பிளாக் சீக்வன்ஸ் காமிச்சிருக்கோம் அது ஒரு இன் எஃபெக்ட் தான் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு நல்லா இருக்குது எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அந்த காலேஜ் டவர் அந்த டாப் வாங்குது அதெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது டேக்கிங்ஸே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்புறம் படம் முடியுமா அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாலே வந்து அந்த படத்தை பற்றின டாக் கொஞ்சம் அதிகம் இருந்தது ஒரு புது டேரக்டர் நல்லா வந்திருக்காரு நல்ல படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து நந்தாவை கூப்பிட்டு என்னுடைய என்னுடைய கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் அந்த கதையை பண்ண சொல்றேன் ரெண்டு லட்சம்மா அது ஆகும் நேரமே சொல்கிறாரு ஆனால் படம் தான் பண்ணி கொடுக்கல ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் இப்போ படம் ரிலீஸ் டைமில் இதே லேபு தான் பிரசாத் லேப் தான் தெலுங்கு நல்லா இருக்குது கொஞ்சம் அவங்களுக்கு பணம் ஷார்ட்டேஜ் தேவைப்படுது பணம் ஷார்ட்டேஜ் இருந்தது சௌத்ரி சார் அப்போ என்னோட ரொம்ப நெருக்கமாக இருந்த நேரம் அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறாரு என்ன என்னப்பா இந்த படம் எதாவது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஏன்னா அப்போ நான் கூட மிக்சிங்கில் கொஞ்சம் பார்த்து சார் நல்லா இருந்துச்சுங்க சரி அப்போ நீ போய் தெலுங்கு வாங்கிறியா அவர் என்ன வேலை சொல்கிறாங்களோ சொல்லிவிட்டு வாங்கிருக்கேன் அப்போ நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன் அவருக்காக வந்து நின்று என்ன நந்தா நந்தா இருக்கார் ஆரியா இருக்கார் இங்கே அவரும் நின்றுட்டுருக்காரு ரிலீஸுக்கு எல்லாருமே நிற்கிறாங்க அப்போ நான் கேட்குறேன் நந்தாக கூப்பிட்டு பணம் எதாவது சார்ட்டேஜின்னா சவுத்திரி சார் பணம் கொடுத்துருக்காரு அது செக்கு கொடுத்துருக்காரு ஏன் போய் வர சொல்லியிருக்காரு எதுனாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு தம்பி அண்ணே சொன்ன மாதிரி அவர் அப்படி தான் பேசுவார் அப்படியா சார் சார் நான் நான் அவங்க குட்ஷன் பேசிகிட்டு இருக்கேன் சார் நான் பார்த்துக்கலாம் சார் இவன நடிக்கிறேன் நான் உண்மையில இப்போ வரைக்கும் அப்படி தான் இது இதே வீட்டில் அந்த வரலை வேறு எப்படி வச்சுக்கிடுவாரு அவர் இப்படி தான் பேசுவார் அப்போ எனக்கு என்னென்னா ஒரு பெரிய ப்ரொடியூசரு தெலுங்கில் அப்போ ஒரு சௌத்ரி சார் சூப்பர் ஹுட்டில் தெலுங்கில் ரீமேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க கொடுக்க வேண்டிய நே அப்புறம் தெரில அப்புறம் நான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு வேலைக்கு ஆகாது நான் கிளம்பிட்டேன் அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு வழக்கம் போல தான் ஒரு நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும் பொழுது அங்கேருந்து இதுக்கடையில் ஒரு சத்தியம் தட்டில் ஒரு படம் பார்க்க போயிருக்கேன் அப்போ அங்கே பார்த்து என்னை இன்ட்ரோவில் பார்த்துருக்காரு நான் தான் பார்க்குறாரு பார்த்துட்டு சார் ரிலீஸ் ஆகலை இன்னும் சார் நான் உங்களை விசாரித்தேன் வெளியில் எல்லாம் நல்ல விதமாக தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னு என்ன கையில் அட்வான்ஸ் வாங்கிட்டு நல்ல விதமாக தான் சொல்கிறாங்கன்னா என்ன நினச்சி வாங்கி வாங்க போட்டேன் சரி மதுரைக்காரங்க அப்படி தானே இருப்பாங்க அப்படின் அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அந்த படம் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெறலை ஆனால் ஒரு அடையாள படமாக இருந்துச்சு பாட்டு நல்லா இருந்தது ஆரியா நல்லா இருந்தது டேக்கிங்ஸ் நல்லா இருந்தது அப்புறம் நான் வந்து இந்த யோகியை தொடங்கும்போது சுப்பிரமணிய சிவாயின் கூட சேர்ந்த யோகியை தொடங்கும்போது நந்தாதான் என் கூட வந்து இருந்து அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க கோ டைரக்டராக பண்ணார் யோகியில் ஆனால் அப்போ சொன்னார் சார் இந்த படம் வேணாம் சார் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை ரெண்டு பேர் தான் எனக்கு அந்த படம் வேணான்னு சொன்னது ஒன்று பொன்னொன்னு சார் சொன்னார் இன்னொன்று நந்தா சொன்னாங்க நான் சரி இல்லை கமிட் பண்ணிட்டேன் நான் சுரமணி சொல்லாரு பிக்பின்னு ஒரு மலையாள படத்தை ரீமேக் வாங்கி பண்ணுறதா இருந்தோம் அதை எடுக்கலான்னு சொல்லி எடுக்கும்போது இல்லை வேணாம் இன்னும் ஒரு கதை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கனி எல்லாம் போய் உட்காந்து மதுரையில் பாண்டி ரோட்டரில் உட்காந்து ஒரு அருமையான ஒரு ஸ்டெப் கனி அடிக்கடி சொல்லுவான் அந்த படத்தை எடுக்காமல் விட்டி நான் ஒரு நல்ல கதையை எல்லாம் எடுத்து முடிச்சிட்டு எழுதி முடிச்சுட்டு சாங்கெலாம் கம்போஸ் பண்ணியாச்சு முடிச்சுட்டு வரும்போது சுப்பிரமணிய சிவா திருப்பி வந்து அண்ணா இந்த வேற ஒரு படம் பண்ண முன்னேன்னு ஆரம்பிச்சாச்சோ சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து இது அப்படி மார்மல் தான் அந்த யோகி அப்போ சொன்னார் பொண்ணுன்னு சொன்னார் வேணான்னாரு நந்தா வேணான்னார் ஆரம்பிச்சிட்டோம் சரி டேரெக்டர் ஒரு டேரெக்டரை கம்மிட் பண்ணிட்டோம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு நிறுத்த வேணான்னு அப்படி எடுத்தோம் அதில் நடிச்சிருப்பார் நந்தால் இது யோகியில் நந்தா நடிச்சிருப்பார் இப்படிதான் நந்தாவுடைய எனக்கு ஒவ்வொரு படம் பண்ணும்போது அவர் ஆனால் முயற்சியிலே இருப்பார் எதையாவது புதுசாக பண்ணணும் பண்ணணும்னா அப்புறம் சார் இந்த விட விட மாட்டேன் சார் இந்த இடம் பார்க்க வேற படம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு மாத்தி யோசின்னு ஒரு படம் அப்புறம் மாத்தி யோசின்னு படம் பண்ணார் பயங்கரமாக ரொம்ப ஆனால் நம்பிக்கையோடு தான் பேசுவார் ஒவ்வொரு படத்தையும் நான் படம் பார்த்தேன் பார்த்துருக்கேன் என் டைட்டில மட்டும் மாற்றி யோசிச்சுருக்கேன் படம் கொஞ்சம் மாதிரி மாற்றி யோசிச்சுங்களா பண்ண அப்புறம் ஒரு முறை ஜிஆர்டி ஹோட்டலில் உட்காந்துருக்கேன் அங்க உத்தரோட உட்காந்துருக்காரு நான் சாப்பிட உட்காந்துருக்கேன் வேமான்ட்ட வந்து உடனே யாருன்னு தானே சார் இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்கேன் உனக்கு மட்டும் அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு தெரியாது என்னைய பாக்க அவர்கிட்ட போய் உட்காந்து அவர் உடனே கேட்ட கேட்டாரு அப்புறம் ஒன்னு என்ன பார்த்தோன்னு சார் அமித் சார் சார் வணக்கம் சார் பேசிட்டு இருக்கேன் சார் நாங்க எப்படி பண்ணிருவோம் சார் ரைட் இப்படி ஒவ்வொரு படம் பண்ணும் போது அப்ப நான் சொல்லுவேன் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னன்னா சினிமாவில் வாய்ப்புகள் வந்து எப்பவாது இதே கோடம்பாக்கத்தில் லட்சம் பேர் தெரியல வாய்ப்பு கிடைக்காம வாய்ப்பை சரியா பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு இயக்குனர் இருக்கு ஒரு முதலாளி பணத்தை எங்கிறது வேணாலும் எடுத்துட்டு ஒரு தடவை மிஸ் ஆகலாம் ரெண்டு தடவை மிஸ் ஆகும் ஒவ்வொரு தடவை உனக்கு மிஸ் ஆகும் அப்படின்னா இல்ல சார் எங்க இந்தளவு சரி அவர் இந்த அப்புறம் இப்போ இந்தி போகிறான் ஹிந்திக்கு ஸ்கிரிப்ட் எழுதினாரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு ஆனால் என்னென்னா நந்தாங்கிற அந்த உழைப்பு அந்த முயற்சி அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்தது அது நான் கனிக்கிட்ட பார்த்துருக்கேன் கனிய தொடக்கத்தில் வந்து எனக்கு தெரியும் அவனுடைய தேடுதல் அவனுடைய வீரன் சூட்டிலலாம் திட்டு வாங்கிட்டு கோச்சிட்டு வந்துட்டான் காச்சவந்திருச்சவனுக்கு அப்புறமா திரும்ப வந்து அந்த அந்த ஈகோலாம் பார்க்காம திரும்ப தேடிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அது நந்தாகிட்டேன் இப்போ இந்த படம் இப்போ சொன்னார் சார் இந்த மாதிரி இப்போது சார் நீங்கள் மாதிரி ஒரு படம் எடுத்துருக்கேன் சார் நீங்கள் கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு பிடிக்கும் நான் உங்களுக்கு கரெக்டே சார் நீ எத்தனை தடவை தான் என்னை ஏமாற்ற வேண்டியது தெரியல அப்படின்னு நினச்சி தான் அந்த படம் பார்ப்பேன் படம் உண்மையிலே படம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது பிடிச்சிருந்தது இந்த படம் பார்த்துட்டு அழுதுன்னு சொன்னதில் பாதி உண்மை பாதி வந்து கொஞ்சம் தூக்கம் கலக்க இருந்தது அதனால லேசாக கண்ணு கலங்கி இருந்துச்சு அது நந்தாவோட புத்திசாலித்தனம் என்னன்னா படம் பாட்டு வெளியே வரும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கா ரெடியா அம்மா அப்படியே கண்ணு அப்படியே கலங்கி வந்தோடனே சார் அழுதுக்கே இப்போ அந்த வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்கா இல்லைன்னு சொன்னா என்ன கேள்வி சார் அழுதுந்தான் சார் அழுது சார் என்ன சார் தெரியுது சார் அழுது ஏன் வந்து கட்ட நான் ஆனால் படத்தில் ஒரு காட்சியில் நான் கண்கலங்கிட்டேன் அது இந்த குழந்த ரெண்டாவது குழந்தை ஒரு கட்டத்தில் பேசுவோம் அந்த இடத்துல எனக்கு கண் படமும் இறுதி அந்த இதுவும் வந்து எனக்கு ரொம்ப மொத்தத்தில் படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச படமாக இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் நந்தா கரெக்டாக அந்த படத்தை செஞ்சுருக்காரு அது குடும்பத்தா இருக்குது நான் இந்த இடத்த ரீச் பண்ணிட்டேன் இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடையும் எவ்வளோ வசூல் கொடுக்கும் அதெல்லாம் நம்ம கையில் இல்லவே இல்லை அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை வெற்றி அடைது அதுவும் தேவையில்லை நாம் நாம் நினைச்ச ஒரு இடத்தை அடையிறோமா நான் நினச்ச வேலையை செய்கிறோமா அந்த பொருள் மற்றவங்களுக்கு திருப்தியாக இருக்கா அப்படி தான் நான் பார்ப்பேன் படத்தை அந்த அளவுக்கு ஒரு தகுதியான படமாக இங்கே இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் பேசுகிறதெல்லாம் சொன்னால் சார் சொன்னால் கூட வாழைக்கு பிறகு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான படம் திருமாணிக்கம்னு சொன்னால் அது மிக இருக்கும் பந்து பார்த்தா நப்பர் பந்து கம்ப்ளீட் கமர்ஷியல் அது நான் ரொம்ப ரசித்து பார்த்த படம் ஆனால் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது வாழைக்கு பிறகு இந்த படத்தை தான் நான் பார்க்குறேன் படத்தில் இருக்கிற கதை அந்த கரு எப்படி விஷயம் இந்த மொத்த கதையும் சொல்லிட்டாங்க படம் பார்த்தா எங்களுக்கு தான் அது இதில் என்னென்னா ப்ரொடியூசருக்கு ஒரு கதை சொன்னாராம் படியூசர் சென்னு ரெண்டரை மணி நேரம் அவங்க சொல்கிறாங்கன்னா படம் பார்க்கல பார்க்கலன்னு பார்க்காத படத்தை கதை இவ்வளோ சிறப்பாக சொல்கிறாங்கன்னா எப்படி அழுத்தியிருப்பார் எப்படி ஒருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணியிருப்பார் அப்போ நான் சொன்னேன் நான் கனித்த பக்கத்தில் கூட சொன்னேன் ரெண்டாம் நேரம் சொல்லியிருக்காங்கன்னா சம்பளத்தை எப்படியோ குறைக்கிறதுக்கு முயற்சி இருப்பாங்க பெரிய போராட்டமாக தான் இருந்திருக்கும் பொழுது பயங்கரமான ஆள் அப்படியே பேசுகிறது வந்து அந்த உண்மையிலே கண்டுபிடிக்க முடியாது இப்போ வரைக்கும் தமிழம ஏன் சொன்னதுன்னு ஒரு உண்மை உண்மையிலே நடிக்கிறாரா உண்மையாக இருக்காரா இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது நான் நானும் ஒரு கொஞ்ச நாள் பலனாக தெரிஞ்சிடும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆளாகுது ஒரு மிஸ்டிக்லேயே இருக்கிறது நந்தா பெரிய அந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சாதாரண விஷயம்தான் தான் அறத்தோட வாழ்றது ஒரு மனிதன் நேர்மையாக வாழ்றதுன்றது மனிதன்கிட்ட நேர்மையாக இருக்கணும் அந்த நேர்மை இன்னைக்கு போகக்கூடிய காலகட்ட சூழலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போய் புத்திசாலித்தனமாக தான் வாழ்க்கையாக மாறிடுச்சு ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போய் ஒரு நேர்மையான போலீஸ்காரன் ஒத்தையால் வாழ்கிறது ரொம்ப கடினமானது ஏன்னா அவன் சாவு சாவடிச்சுருவான் அந்த வீட்டுக்காரர் பாத்தியா அவர் டெய்லி வரும்போது ரெண்டு பையன் எடுத்துருக்கிறார் இந்த வீட்டுக்காரர் பாத்தியா இவரை பாத்தியா அவர் வந்து பைக்கு வாங்கியிருக்கார் அவங்க மாமனார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்போது ஒரு ஒரு சமூகத்துக்குள்ளே தனியாக ஒருத்தன் நேர்மையாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் இதை எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கும் எல்லா மகான்களும் சொல்லியிருப்பாங்க நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் முகம்மது நபி ஒரு இடத்துல சொல்கிறாங்க ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் சத்தியமும் உண்மையும் நேர்மையுமாய் ஒருத்த வாழ்றதுன்றது இருக்கு இல்லையா அது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்து இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க வாழவே முடியாது இங்கே உண்மையும் பொய்யும் கலந்திருக்கும் உங்களுடைய வருமானம் சரியானதா சரி இல்லாததான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது எது தடுக்கப்பட்டது எது சேர்ந்ததுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க அது போன்ற ஒரு சூழலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த படத்தோட கதை அதில் கனி என்னவா வாழ்ந்துருக்கான் அந்த கதாபாத்திரம் மாணிக்கமுற்ற கதாபாத்திரம் என்னவாக வாழ்ந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் எனக்கு பழைய விஷயங்கள் நினைவுக்கு வந்ததில் நம்ம தவறு செஞ்சுருப்போம் சின்ன வயசில் நிறைய தவறு செஞ்சுருப்போம் வீட்டில் கூட இருப்போம்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் திருடுறதெல்லாம் கணக்கில் வைக்க முடியாது நம்ம வீடு எனக்கு ரொம்ப காலமாக மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது நான் சேது படத்தில் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது கந்தசாமி தான் தயாரிப்பாளர் இந்த காஸ்டியூம் பர்ச்சேஸ்க்கெலாம் நான் போவேன் அவர் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக தான் கொடுப்பாரு ரொம்ப நிறையா செலவு பண்ணுற தயாரிப்பாளர் கிடையாது அப்போ காஸ்ட்யூம் பர்ச்சேஸ் போகும்போது நம்ம கூட இருக்கிறவங்க இருப்பாங்களா நம்ம சும்மா தான் கூட இருக்கிறப்பாங்களே அப்படின்னு ஒரு சட்டையை பார்த்தோம்னா சார் எடுத்துருங்க சார் பண்ணேன் சார் அப்படியே கம்பெனி கணக்கில் போய் யார் சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெண்டு சட்டையை நான் இப்போ இந்த படம் உடனே கந்தசாமி பார்த்து சட்டைக்கான காசை கொடுக்கணும்னு சொல்லிடுச்சு இது எப்படி கொடுக்காம போகிறது அப்படின்ற ஒரு இதை கொஞ்ச நாள் மனசில் வச்சுருந்தேன் கொடுப்போம்னு அப்புறம் இன்னொரு புத்தி ஒன்று சொல்லும்ல ஒரு சம்பளமே கொடுக்கல அதனால நான் கழிச்சுக்கிடலாம் அப்படி நம்ம நம்மளை நாமளே தய்த்திக்கிடுவோம் இல்லையா அதுதான் அழமியா கதாபாத்திரமாக இருக்குது அதாவது ரெண்டுமா இருந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி இப்போ கந்தசாமி பார்த்து ரெண்டு சட்டை இப்போதான் இருபது சட்டை இருபது வேஸ்டி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு மனுச்சிருந்தாலும் கேட்கணும் போல இருக்கு படம் பார்த்த உடனே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி அதே போல என்னுடைய கல்லூரி காலம் முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில எனக்கு வேலை கொடுத்தார் ரொம்ப நெருங்கின நண்பர் அவர் பேர் வந்து தாளமுத்து அப்போ சிகரெட்டுக்கு காசு வேணும் இல்லையா சிகரெட்டுக்கு காசு இல்லாமல் அப்போ மதுரையில் அந்த கீழமா செய்தி பஜார் இருக்கும் அந்த பஜாரில் பார்த்தீங்கன்னாக்கி சில்லறைன்னு தனியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க சில்லறை கிடைக்காது இந்த இந்த நாலணா எட்டணா எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பொட்டமாக கட்டி கொடுப்பாங்க அது லிங்கசாமி தெரியும் நினைக்கிறேன் இந்த மாதிரி சில்லறை கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குது அந்த மாதிரி வாங்கி வாங்கி சில்லறை வாங்கி வைப்பாங்க அப்போ சிகரெட்டு காசு என்ன செய்வேன்னா அப்படி பீரோவில் சில்லரை போட்டுருக்கோம் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா நாலு இருக்கும் கொண்டு போய் நாலு கொடுத்து கிங் சைஸ் தான் வாங்கி பிடிக்கிறது திருநகாசியே கிங் சைஸ் இப்போ அது யோசிக்கிறேன் நான் இப்போ அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லணும் அப்போ அவங்க கடையில் நான் சின்ன காசு இருக்கேன் சத்தியமாக அவங்கக்கிட்ட நான் திருப்பி கொடுத்து மன்னிக்கவாது செய் செய்ண்டில் ஏதாவது ஒன்று அப்படின்னு இப்போ நான் ஏன் பொது இடத்துல சொல்கிறேன் இது ரெண்டையுமே அவங்க பார்ப்பாங்க பார்க்கணும் அதனால தான் இந்த படத்தை பார்த்துட்டு நான் தனியாக அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கேன் எனக்கு இந்த இடத்துல சொல்றது சரின்னு தோணுது எனக்கு அதனால தான் நான் இந்த இடத்துல அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த உணர்வு என்னவா வாழும் வறுமையில் நேர்மையாக வாழ்கிறது இருக்குல்ல அதுதான் இருக்கிறதிலே கஷ்டம் அப்படி வாழ சொல்லி கொடுக்குற படம் தான் இந்த படம் அது அப்புறம் வடிவுக்கு அம்மா அவங்கள நான் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் சிவப்பு ரோஜாக்கள் பார்த்தேன் சக்தி தேட்டரில் கமலஹாசியில் ரசிகர் அதனால நாங்கள் உங்களுக்கு உட்காந்துக்கோம் நமக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசனை ரசிப்போம் ஆப்போசிட்டாக இருக்க ஹீரோயின் பிடிக்காது கமல்ஹாசனை மட்டும்தான் அவங்க ரசிக்கணும் அதில் உங்களுக்கு தெரிய ரசிகர்கள்லாம் படத்தில் திரைப்படங்களில் படங்கள்ல வெளிலனா வெளில வந்து ஹீரோ ரஜினி சாரையோ கமல்ஹாசனையோ தான் இங்கே இருந்து ஆடியன்ஸ் பூரா திட்டுவோம் நாங்கள் சின்ன வயசில் அது மாதிரி அவங்களுக்கு அதுதான் முதல் படம்னு நான் ஒரு ரோஸ் கலரு ஒரு சில்க் டஸ் மாதிரி போட்டிருப்பாங்க ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் சார்ட்டு இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க கமலஹாசன் சார ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அப்படி உட்காந்துருக்கு ஒரு கேரக்டர் எனக்கு இப்படி பார்ப்போம் யாரு இந்த பூ கூட என்ன தென்னாவுட்டு தலைவர் முன்னாடி இப்படி உட்காந்துருக்காரு அதில் சிகரெட்டு அப்படின்னு பாரு அப்படின்னு அவர் அவர் சிகரெட்டுன்னு கேட்ட உடனே டக்குன்னு வாங்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தா அவர் முதல் மரியாதையில் சிவாஜி சாரு சிவாஜி சாரு அவ்வளவு அப்படி போறப்போக்குள்ள கையில் தன்றது இருக்கு இல்லையா அப்படி நடிச்ச ஒரே அவங்க இந்த ரெண்டு படம் ரெண்டு ஆளுமைகளை காலம் சினிமா எவ்வளோ விசித்திரமானது பாருங்கள் அந்த படத்தை எடுத்த ரெண்டு படத்தையும் எடுத்த பாரதி ராஜா சார் இந்த படத்தில் அவங்களுக்கு ஜோடி அவங்க நடிச்சிருந்தாங்க நான் அப்படியே அதை இதை பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு சினிமா எவ்வளோ இந்த ஆர்ட் எவ்வளவு நம்மளை கொண்டு வந்து எப்படிலாம் கொண்டு வந்து மாற்றி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு ஸோ அதனால் அவங்க சொன்ன மாதிரி ரவி மரியா சொன்ன வார்த்தை ரொம்ப உண்மை நாசர் சாரும் பாரதிராஜா சாரும் வந்து குறைவாக நடிச்சிருக்காங்க ஆனால் மனசில் நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு கேரக்டருமே பாரதிராஜா சார் அல்டிமேட் பிரமாதப்படுத்திட்டார் அவருடைய தவிப்பு உண்மையை சொல்லணும்னா அவர் இயல்பாக மேக்கப் இல்லாமல் இருக்கார் இல்லைன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஒரு ஜக்கெட்டை போட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு இருப்பார் இல்லையா இதுதான் பாரதிராஜா சார் அவ்வளவு இயல்பாக பாரதிராஜா சார் நல்லா நடிப்பார்னு எனக்கு தெரியும் அவருடைய குற்றப்பரம்பரை கதையை வந்து எடுக்கிறதுக்காக எங்கிட்ட அவர் வந்து தாத்தா நான் பேரன் இது நடிக்கிறதுக்காக என்கிட்ட நடிச்சு காமிச்சாரு ஆஃபீஸில் உட்காந்து மறந்து போயிட்டு நான் அவர் நடிச்சு காமிச்சது பாருங்க பிரமாதமாக நடித்தார் அந்த பேக்காமன்னு ஒரு கேரக்டர் இதில் வந்து வாழ்ந்துட்டாரு ரொம்ப சின்ன கதாபாத்திரம் அந்த தவிப்பு அந்த ஏக்கம் அதெல்லாம் பிரமாதப்படுத்திட்டாங்க அப்புறம் அனன்யா அதாவது அப்போ இப்பவும் வந்து ஒரு காலேஜுக்கு போகிற ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாக தான் இருக்காங்க ஆனால் ரெண்டு குழந்தைங்க அம்மாவை ஒரு தவிப்போட அந்த பதட்டத்தோட எல்லா சீனுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது ஸோ பாக்கி சின்ன சின்ன கேரக்டர் தம்பி ராமேண்ண அப்படி வந்தார்னா உள்ளே வரும்போது இந்த ராஜாஜி ராஜா இன்ட்ரோடக்ஷனில் ரஜினி சார் வருவார்ல ஒரு கோட் சூட்டோட காரில் அந்த கேமரா மட்டும்தான் இல்லை அதே மாதிரி ஒரு கேமரா இருக்கிறது இல்லையா இல்லையா பேகு அதே மாதிரியே வந்து இறங்கிருக்காரு லண்டன் ரிட்டனர் யூகே ரிட்டனு ஆமாம் யூ கேரக்டர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க படம் ரொம்ப நிறைவான ஒரு படமாக இருக்குது படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு இது நந்தா படம் மாதிரியே இல்லைங்க ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டில் கவனிக்காமல் விட்டேன் நான் எப்படி கவனிக்காம விட்டேன்னு தெரில ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது ரொம்ப டெப்தா இருக்குதுங்க இப்போ தான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இது கடைசியில் என் தம்பி சோமார் தான் கேமரா பிரமாதப்படும் நான் படம் பார்க்கும்போது நினைக்கிறேன் நான் இவ்வளோ நல்லா இருக்கேன் இதெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம பிரமாதப்படுத்தி தான் சுகுமார் சுகுமாரே எனக்கு வந்து பல வருஷமாக தெரியும் எனக்கு ஸோ இப்படி எல்லாருமே நிறைவாக செஞ்சுருக்கிற படம் இந்த படத்தை பற்றி யாராவது உங்கக்கிட்ட இங்கே பேசினவங்க அதிகமாக பேசியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும் ஏன்னா நீங்கள் ஒரு கிரிட்டிக் பாயிண்ட் ஆஃப் படம் பார்ப்பீங்க நீங்கள் பார்க்கும்போது சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருக்கும் படத்தில் அது இருக்குது அது எனக்கு தெரியும் உங்களுக்கும் அது தெரியும் உங்கள் கண்ணுக்கு தெரியலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்கு முன்னாடி இங்கே பேசின யாரோ சொன்னாங்க நீங்கள் நினச்சா கூட இந்த படத்தை தப்பாக எழுத முடியாது அந் அதுக்கான ஒரு தரமான படமாக இருக்குது நந்தா தனக்கான இடத்தை அழிஞ்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி இதுவும் சொல்ல ம மறந்துட்டான்னு தெரியலை சார் சொல்லும்போது வார்த்தை சொன்னார் இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு மனித சமூகத்திற்கு அவசியமான சமூகமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாகவும் வாழணுன்றது அதுக்கான படம் படம் ரொம்ப நிறைவாக இருக்குது சிற கனி கனி வந்து ஒன்று பத்துல நடிச்சிருப்பான் உங்களுக்கு தெரியும் அந்த பஞ்சு சீரில் அதுக்கப்புறம் ஈசன் பார்த்தேன் நான் ஈசன்லாம் அப்படி பண்ணுறோம் அவர் போலீஸ்காரன் பிள்ளையை நின்றுட்டே இருப்பான் என்கிட்ட கேட்டேன் சசிகிட்ட ஏன்டா அவன் நெஞ்சை நூற்றிக்கிட்டே நிற்கிறான் சும்மாவே நிற்கும் போலீஸ்காரன் தான் நெஞ்சை நிமித்தணுமாடா அப்படின்னு அப்படி அப்புறம் நிறையா படம் பார்த்து என்ன இப்போ ஒரு மாதிரியாக போயிட்டே இருக்காங்கன்னு ரவிமரியா சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தை இவனை விட யாராலையும் சிறப்பாக நடிக்கவே முடியாது ஒரு புள்ளியுடைய படத்தில் எங்கேயுமே எந்த காட்சியிலேயுமே எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் மிஸ் ஆகும் அவனுக்கு நடிப்பு வந்து அப்படியே சும்மா அப்படி போகிறப்போக்குள்ள பொறி சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு அவ்வளவு ஃபிட்டாக இருக்குது இந்த கேரக்டர் படத்தின் முதல் காட்சியிலருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருக்குது கனியை தவிர இந்த கதாபாத்திரத்தை யார் செஞ்சிருந்தாலும் சரியாக வந்திருக்காது கனி வந்து ஒரு தேர்ந்த நடிகனாக மாறிட்டான் வாழ்த்துக்கள் கனி நிறையா பேருக்கு அப்பாவாக நடிச்சிருக்காங்க எனக்கும் அப்பாவாக ஒரு படத்தில் நினச்சிருந்தேன் நல்லா இருக்கும் தான் ஆசை மற்ற எல்லா எல்லாரையும் பற்றி சொல்லி நினைக்கிறேன் படம் ரொம்ப சரியான நிறைவான படம் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இந்த திருமாணிக்கம் கர்ட இருக்குல்லையா அந்த திருன்ற டைட்டில் ஒரு மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்தில் வந்து சேர்ந்திருக்கணும் தான் வாழ்த்துக்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்த எல்லோருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த காரணிகள்